ஹாய் காய்ஸ், இதான் நம்மளுடைய ப்ளவுஸ் மெட்டீரியல். நாம் இது வரைக்கும் கட் பண்ணின அந்த லைனிங் மெட்டீரியலை வச்சு நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியலில் வெட்டலாம். எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம கை பீஸை வெட்டிக்கிறது தான் நல்லது. ஏன்னா பார்டர் வந்து கையில் தான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் இப்போது கையை விட கொஞ்சம் கூடுதலாக துணி இருக்கிற மாதிரி வச்சு அதை நம்ம சாதாரணமாக இப்படி நீல பாட்டில் வெட்டி மட்டும் எடுத்து வச்சுருவோம். அடுத்ததாக நம்மளுடைய பின்துண்டு வெட்டணும் இல்லையா, அதை வச்சு நம்ம வெட்டிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு அரை இன்ச் விட்டு ஷோல்டர் பக்கத்துலேருந்து மட்டும் ஆரம்பித்து நேராக அப்படியே வெளில வந்துடுங்க. சைடுலலாம் வெட்ட வேணாம். இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுக்கிட்டால் இந்த சைடில் நமக்கு கொஞ்சம் பெரிய துணியாக ஒதுங்கும். அதை நாம் பட்டி வைக்கிறதுக்கோ அல்லது வேறு எதுக்கு வேணாலும் உபயோகிச்சுக்கலாம். இப்போது இதுதான் நம்மளுடைய மிச்சம் இருக்கிற துணி. இந்த முன் துண்டு வெட்டணும் இல்லையா, அதை வச்சு நான் இப்போ எப்படி வெட்டுறேனோ அந்த மாதிரி மட்டும் வெட்டுங்க. எல்லா பக்கமும்லாம் வெட்ட தேவையில்லை. இந்த சைடுலேயும் கீழேயும் மட்டும் வெட்டிக்கிட்டோம்னா போதும். இப்போது இதுதான் வந்து மிச்சம் இருக்கிற துணி. பொதுவாக இதில் நம்ம இந்த ரோப்பு வச்சு தைக்க சொன்னாங்கன்னா அதுக்கு கூட உபயோகிச்சுக்கலாம். ஆனால் இங்கே அது மாதிரிலாம் இல்லைங்கிறதுனால இதுலேயே நாம் பட்டிக்கு எடுத்துக்கலாம். இப்போது லைனிங்கை வச்சு நாம் வந்து தையல் போட்டு திருப்பி விட்டுக்கிற மாதிரி தைச்சிக்கணும். நல்ல பக்கம் உள்பக்கம் இருக்கிற மாதிரி வச்சு தைச்சி தான் நம்ம திருப்பி விடணும். இதே மாதிரி கையிலையும் நம்ம தைச்சிடலாம். அடுத்தது பட்டி. பட்டியை பொறுத்த வரைக்கும் 3 துணி நமக்கு தேவை. லைனிங் துணி ஒன்று, அடுத்தது நம்மளுடைய ப்ளவுஸ் மெட்டீரியல். இது ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்றா நம்ம வச்சிடணும். அது மேலே நாம் ஒரு நல்லதாக காட்டன் துணி வச்சு தைக்கணும். அப்போ தான் நமக்கு பட்டி நல்லா அழுத்தமாக கிடைக்கும். இந்த மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா உயரத்துலேயும் அகலத்துலேயும் சமமாக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு நாம் ஒரு நீளமான செவ்வக துண்டாக வெட்டி எடுத்துடணும். இப்போது இந்த பட்டியில் ஒரு 1 இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு மிச்சம் இருக்கிற இடத்த 3 சம அளவாக நாம் பிரித்து ஒரு 1 இன்ச்சு கீழே இறக்கி ஒரு மார்க் போட்டுறணும். இப்போது ஒரு 3.5 இன்ச் உயரம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு மிச்சத்தை நாம் வெட்டி போட்டுடலாம். இப்போ எல்லாருக்கும் 3.5 இன்ச் எப்படி பொருந்தும் அப்படின்னா 3.5 4 இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சரி, இப்போ ஒரு பக்கம் 1 இன்ச்சு நம்ம விட்டுறணும் தையலுக்கு. ஒரு பக்கத்தில் வந்து ஒரு அரை இன்ச் உள்பக்கமாக இந்த மாதிரி கிராஸாக வெட்டிடணும். இதுதான் நம்மளுடைய முன்பக்கம்.
இப்போ இந்த முன் பக்கத்துலேருந்து இந்த 3 பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, அந்த மொதல் பாயிண்ட்டை தொட்டுட்டு அங்கேருந்து கிராஸாக நம்ம சைடில் கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த அளவுக்கு வளைச்சி கொண்டு போயிடணும். அவ்வளவுதான். இதை அந்த அளவு அப்படியே நம்ம வெட்டிக்கிட்டோம்னா நமக்கு பட்டி ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது முன் துண்டு. முன் துண்டை பொறுத்த வரைக்கும் நாம் அப்படியே வச்சு ஒட்டிடணும். ஒட்டினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே லைனிங்லேயே டாட்ஸ் வரைஞ்சிருக்கிறோம், அதன்படி நம்ம டாட்ஸையும் இதில் பிடிச்சிட வேண்டியது தான். ஓகே, இப்போது இந்த டாட்ஸ் போடுறதை பற்றியும் அதை பட்டியில் வச்சு எப்படி ஒட்டுறது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம தனி வீடியோவை பார்ப்போம். ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.